குப்புசாமி, குப்புசாமி, எங்க உன் ஆம்படையா? கூப்பிடவன.
என்ன ஒரே சத்தம்? ஓ, நீங்களா? என்ன வரும்போதே ஆவேசத்தோட மரியாதைலாம் குறைஞ்சிட்டே வருது.
கொலையார பாவி, உனக்கெல்லாம் என்னடா மரியாதை வேண்டி கிடக்கு?
இத பாருங்க, ஆத்துக்குள்ள வந்து இப்படி கண்ணா பின்னான்னு கத்துற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. நாங்க ஏதோ கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அதானா
உங்க பொண்ணு பாதி மானத்தை வாங்கிட்டா மிச்சம் மீதி மானத்தை நீங்க வாங்கிடாதீங்க.
மானத்தை மட்டும் இல்ல, உங்க ரெண்டு பேர் உயிரையும் வாங்க வந்திருக்கேன்.
என்ன பணாத்திரரு, பித்தம் தலைக்கேறி போச்சா?
எனக்கு இல்ல, உங்களுக்கு தான் பித்த தலைக்கேறி போயிருக்கு. இல்லைன்னா ஈவருக்கு இல்லாம இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ண துணிஞ்சிருப்பேளா? என்னையா பண்ண என் பொண்ணு சொல்லு?
எங்கிட்ட கேட்டா அதை உன் பொண்ணுகிட்ட போய் கேளியா? நேத்து காத்தால ஆத்த விட்டு போனவ இன்னும் ஆத்துக்கு வந்து சேரல.
எங்க போனாலோ, எவனோட போனாலோ, இல்ல எதுக்கு போனாலோ.
நாக்க அடக்கி பேசு. பொம்மநாட்டியா இருந்ததுனால நீ பொழைச்ச. இதையே வேற யாராவது சொல்லியிருந்தா சொன்ன அந்த நாக்கை இழுத்து வச்சு அறுத்திருப்ப.
ஓய், அவன் மேலே ஏன் பாயறீரு? உண்மையை சொன்ன உடனே உடம்பு தப தகதான்னு எரியுதா?
என்னையா உண்மை? ஆத்த விட்டு போன பொண்ணு என்ன ஆனாலோங்கிற கவலை கொஞ்சமாவது உங்களுக்கு இருந்தா நீங்க ரெண்டு பேரும் இப்படி பேசுவாளா?
<laughs> நாங்களே அவளை ஆத்த விட்டு அனுப்பலான் இருந்தோம். எங்களுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்காம அவளே போயிட்டா. அப்புறம் அவளை பத்தி நாங்க ஏன் கவலைப்பட போறோம்?
மகாபாவி, நெஞ்சில கொஞ்சமாவது ஈரம் இருந்தா இப்படி பேசுவியா நீ? என் பொண்ணு சமுத்திரத்துல விழுந்துட்டாயா?
ஓ, சமுத்திரத்துல விழுந்துட்டாளா?
ம், ஏவை, உங்க பொண்ணு உயிரோட இருக்காளா இல்ல போய் தொலைஞ்சிட்டாளா? இப்படி ஏதாவது நாடகம் ஆடுவான்னு நான் அன்னிக்கே நினைச்சேன்.
நாடகம் நான் சொல்றேன் மகாபாவி, ஏதோ என்னோட நல்ல காலம் அவ பழிச்சுட்டா. ரெண்டு நல்ல ஆத்மாக்கள் அவளை காப்பாத்தி விடுத்து. ஆனா இனிமேதான் உனக்கு போதாத காலம்.
என்ன பொழைச்சிட்டாளா? அவ போய் சேர்ந்திருந்தா நாங்க எல்லாம் கோர்ட்டு கேஸ் போலீஸ்னு அலைய வேண்டியிருக்கோம்.
ரொம்ப சந்தோஷப்படாத, நீ சொன்னதெல்லாம் இனிமேதான் நடக்க போறது. போலீஸ் உன்னை தேடின்னு வரும், ஜெயிலுக்கு போறதுக்கு ரெடியாரு.
என்ன என்னண்ணா இதெல்லாம்? எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா.
அம்மா,
ம், என்னடா கண்ணா?
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்மா.
ஆ சொல்லு.
அம்மா, அத்திமேர் குடும்பமும் நம்ம குடும்பமும் ஒன்று சேர்த்துக்காக எனக்கும் அத்திமேர் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது நல்ல ஐடியா தான்.
சரி.
அதனால தான் நீயும் கேட்ட உடனே நானும் சம்மதம்னு சொல்லிட்டேன்.
ஆ,
ஆனால்
என்னடா அமுதா, நீ சம்மதம்னு சொன்னதுனால தானடா நான் பாட்டு கனவுல மிதந்துட்டு இருக்கேன். நீ என்னமா ஆனாங்கிற? ஐயோ எனக்கு படபடங்கிறதே. சரி சரி, நீ சொல்லு நீ சொல்லு.
அம்மா, டென்ஷன் ஆகிற அளவுக்கு ஒன்றுமே இல்லைம்மா. என் மனசுல பட்டது நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
டேய், பீடிகெல்லாம் போடாதடா, சீக்கிரம் சொல்லுடா, என்னதுடா?
அம்மா, வயசு பொண்ணை ஆற்றுல வச்சுண்டு நான் முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிறது நன்னாவா இருக்கும். முதல்ல கோதைக்கு ஒரு வரனை பார்ப்போம், அவள் கல்யாணத்தை முடிப்போம், அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேனே. என்னம்மா அப்படி பார்க்குற? கோதைக்கும் வயசாகுது இல்லைம்மா, அவளுக்கும் காலகாலத்தில் ஒரு கல்யாணம் பண்ணியாச்சுன்னா அவள் அந்த ஆஃபீஸ்க்கு ஆஃபீஸ் அலையாம அவளும் புக்காத்துல போய் நன்னா குடும்பம் நடத்துவாள்.
ம் அமுதா, எப்படா நீ இவ்ளோ சமத்தான?
அம்மா, கிண்டல் பண்ணாதம்மா.
ஐயோ கண்ணா, நான் கிண்டல் பண்ணலமா, இது எனக்கு தோணி இருக்கணும். நீ சொல்றது கரெக்ட் தான். என்னமோ அத்திம்பேர் குடும்பம் நம்ம குடும்பம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த கனவுலயே நான் மிதந்துட்டு இருந்தேனா, எனக்கு நிஜமா நான் செய்ய வேண்டிய முறைய எனக்கு மறந்துதான் போச்சுமா.
அம்மா, யாருக்கு தோணினா என்னம்மா? நாளைக்கே நம்ம கோதையோட ஜாதகத்தை தெரிஞ்சவா கிட்ட கொடுத்து ஒரு நல்ல வரனை பார்ப்போம்.
ஆமா, நாளைக்கே நம்ம ஜாதகத்தை வெளில எடுக்கிறோம்.
சரி, ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
என்ன என்ன சொல்லு சொல்லு.
அம்மா, கோதை மனசுல என்ன இருக்கோ, அவ தனக்கு வரப்போற ஹஸ்பண்டை பத்தி எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறாளோ, இதெல்லாம் அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டு அப்புறம் ப்ரொசீட் பண்ணலாமே.
ம், நீ சொல்றது கரெக்ட் தான்டா. நீ ஒன்னு பண்ணு, நீ போய் அவள்கிட்ட பேசு.
ம்,
அமுதா, நீ எல்லாம் இந்த காலத்து பசங்க, அவ அந்த வேலை விஷயமா ஏதாவதெல்லாம் சொல்லலாம், எனக்கு அதெல்லாம் புரியுமா சொல்லு. நீ அவள்கிட்ட எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோ, அப்புறமா நான் பாக்குறேன். போ.
என்னம்மா நீ எல்லாத்துலயும் பொண்ணுங்க அவங்க அம்மா இடத்துல எல்லா விஷயங்களும் பகிர்ந்துப்பாங்க, பேசிப்பாங்க. என்ன போ கேட்க சொல்றியா? வேணாம்மா.
அமுதா, நீ சொல்றது கரெக்ட் தான். பொண்கள் அவ அம்மா கிட்ட தான் எல்லாம் சொல்லுவா. இருந்தாலும் ஏதாவது சில விஷயங்கள் விட்டு போகலாம். நீ அவ ஃப்ரெண்டா கேட்டு சொல்ல, புரியறதா? அவ என்ன ஆசைப்படுறா, அவ வாயிலேருந்து ஏதாவது வரும், அது கேட்டுக்கோ, என்கிட்ட வந்து சொல்லு. அதுக்கப்புறமா நம்ம பாத்துக்கலாம்.
ம், சரிம்மா, சரி.
சரியா?
பின்ன என்ன மைதிலி, நான் அவகிட்ட போய் வைதேகி எங்கேன்னு கேட்டா அவ எங்க போனாலோ எவனோட போனாலோ எதுக்காக போனாலோன்னு வாய்க்கு வந்தபடி பேசுறா அம்மாவா. எனக்கு வந்த கோபத்துக்கு அப்படியே.
சரி மாமா, அப்புறம் அவ என்ன சொன்னா?
அதுக்கப்புறம் நான் வைதேகி தற்கொலை பண்ணிக்க போனா ரெண்டு பேர் காப்பாத்தினான்னு சொல்றேன், அவ இன்னும் சாகலையா அப்படின்னு கிண்டல் பண்றாமா.
அடப்பாவி.
இதுக்கு தான் நான் உங்களை அங்க போக வேண்டான்னு சொன்னேன். நீங்க தான் கேட்கல.
முடிவா என்னதான் சொல்லிட்டு வந்தேள்?
போலீஸ் வரும், கம்பி என்ன தயாரா இருக்கும்னு சொல்லிட்டு வந்தேன்.
என்ன
நேரா இங்க தான் வந்தேளா இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தேளா?
நேரா இங்கே தான் வரேன்.
மாமா, கொஞ்ச நாளைக்கு அவாளையோ இல்ல மாப்பிளையோ நீங்க பாக்கறத விட்டுருங்கோ.
ஆமா மாமா, இந்த பொறுப்பை என்கிட்ட விட்டுருங்கோன்னு சொன்னேன்ல.
என்ன கண்ணா செய்ய போற?
வைதேகியோட மாமனார் மாமியார்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்க சொல்றது வச்சு பார்த்தா மாப்பிள்ள ரொம்ப நல்லவரா தெரிகிறார். சோ அவரை தான் நம்ம பக்கம் வளைச்சு போடணும்.
எப்படி?
முதல்ல நானும் கோதையும் மாப்பிள்ளைய தனியா சந்திச்சு பேசுறோம்.
நீயும் கோதையுமா?
ஆமாமா, கோதைக்கும் எல்லா விஷயமும் தெரியும். அவளால முடிஞ்ச எல்லா உதவியும் அவளும் செய்யறேன்னு சொல்லியிருக்கா.
ஓ
ஆமா, நீங்க மூணாவது மனுஷா, உங்க பேச்ச மாப்பிள்ளை கேட்பாரோ?
அதெல்லாம் கேப்பார் மாமா. நீங்க வயசானவர், அதோட அவரோட மாமனார் வேற. சோ சில விஷயங்களை உங்ககிட்ட மனசு விட்டு பேசுறதுக்கு அவர் கூச்சப்படலாம், இல்ல சங்கடப்படலாம். ஆனா நாங்கெல்லாம் ஒரே வயசுக்காரா, அதனால கண்டிப்பா மாப்பிள்ள எங்க கிட்ட மனசு விட்டு பேசுவார்.
அந்த நம்பிக்கை உனக்கு இருந்தா சரி.
கவலையே படாதீங்க மாமி. வைதேகியோட கேஸ் எனக்கும் கோதைக்கும் ஒரு பெரிய சேலஞ்ச். நாங்க கண்டிப்பா அதுல ஜெயிச்சு காட்டுவோம்.
ராமா,
அந்த ஒப்பிலியப்பன் தயவுல குழந்தை வாழ்க்கை நல்லபடியா அமைஞ்சா சரி.
சரி சரி, நேரமாயிட்டே இருக்கு, எல்லாரும் கையால் மின் வாங்கோ, சாப்பிடலாம். மாமா, அதையே யோசிச்சுட்டு இருக்காதீங்க, எல்லாம் சரியா போயிடும்.
ஆ?
வாங்க சாப்பிடலாம்.
ஆ.
எடுத்து வைங்க மாமி.
ஹலோ,
ஆ சார், நான் ராகவன் பேசுகிறேன்.
சொல்லு ராகவா, ரங்கநாயகி எப்படி இருக்கா?
ஆ நன்னா இருக்கா சார்.
அப்புறம் என்ன விஷயம்?
ஆ இல்லை, உங்களுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப நாளாக எடுத்து அதான் பண்ணேன். ஆ, ஜானகி சௌக்கியமா சார்?
ஆ சௌக்கியம்தான்.
ஆ, சென்னைக்கு எப்போ சார் மாத்தலாகி வரேன்?
நான் தான் சொன்னேனேப்பா, டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் கிடச்சிடுத்து, இன்னும் ரிலீவிங் ஆர்டர் கிடைக்கல. அது கிடைச்ச உடனே சென்னைக்கு வந்துடுவோம்.
சார், மயிலாப்பூரில் எனக்கு ஒரு வீடு இருக்கு, சும்மா தான் போட்டு பூட்டி வச்சுருக்கேன்.
அப்படியா?
நீங்கள் அங்கே வந்து தங்கிக்கலாமே சார்.
இல்லைப்பா, நீ சிரமப்படாத. ஜானகி ஃப்ரெண்டு மூலமாக பெசன்ட் நகரில் ஒரு ஃப்ளாட் பார்த்துருக்கோம். அதனால் நீ எந்த கஷ்டமும் பட வேண்டாம், பரவாயில்ல.
புரியுறது சார். எந்த வகையிலும் நீங்கள் என் உதவியை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. என்னாலையும் ஜானகியாலையும் உனக்கு எந்த கஷ்டமும் வர வேண்டாமேன்னு பார்க்குறேன்.
இதை சொல்லியே என்ன ஒதுக்கி வைக்கிறேன்.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைப்பா. இது பாரு, நீ அனாவசியமாக மனசை போட்டு அலட்டிக்காத. என்ன வேற என்ன?
ஒன்றும் இல்லை சார்.
சரி, நான் நான் சென்னைக்கு வந்தது உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஆ சரி சார்.
நான் வச்சுடுறேன்ப்பா.
ஆ வச்சிருங்க.
ஆ right.
Good morning Kannan sir.
Good morning Chandru, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். கோதை மேடம் ரூம்ல தான் இருக்காங்க, போய் பாருங்க.
Okay, thank you. Sorry sorry, I am extremely sorry.
என்னை பத்தி தெரியாம நீ என்கிட்ட மோதி பார்க்குற கண்ணா, இது உனக்கு நல்லதில்ல.
ஓகே சார், அப்போ அந்த பே ஆர்டர் டீட்டெயில்ஸை நான் இன்னைக்கு மெயில் பண்ணுறேன். நீங்கள் அதை செக் பண்ணிட்டு எனக்கு ரிவர்ட் பண்ணுங்க. Okay sir. Nice sir. Yes, come in.
Hi,
I'll call you back sir. Thank you sir. Hi Kannan.
என்ன மேடம் ஆஃபீஸ் வேலை பார்க்காம ஃபோனில் அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க?
அரட்டையா? நான் எங்களோட ப்ராஜெக்ட் வேலையை தான் பேசிட்டு இருந்தேன். உட்காரு.
Thank you.
Hey, நான் உன்னை கேட்கணுன்னே நினச்சிட்டு இருந்தேன். அந்த பொண்ணு வைதேகி இப்போ எப்படி இருக்கா? பரவாயில்லையா?
அவளை பற்றி பேசத்தான் உன்னை பார்க்க வந்தேன்.
ஓ, சொல்லு கண்ணா, என்ன பிரச்சனை அவளுக்கு?
எல்லாம் ஒரு பொண்ணுக்கு புகுந்த வீட்டில் வர பிரச்சனை தான். மாமியார் மாமனார் டார்ச்சர். வைதேகியை நின்னா குத்தம் உக்காந்தா குத்தம்னு படாத பாடுபடுத்திருக்காங்க. இதை தெரிஞ்சு ஊர்லேருந்து வந்த வைதேகியோட பேரண்ட்ஸ் ஏன் இந்த மாதிரி பண்றேன்னு கேட்டிருக்கா. அந்த கோவத்தை வேற இவ மேல காட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உன்னை டைவர்ஸ் பண்ண போறோம் பாரு, உன் மேல நடத்த கெட்டவன்னு பழி போட போறோம் பாருன்னு கண்ணா பின்னான்னு இவளை மிரட்டிருக்காங்க.
இதை கேட்டுக்கிட்டு தான் அந்த முட்டா பொண்ணு அன்னைக்கு சூசைட் பண்ணிக்க வந்திருக்கா. பாவம், அவ இருந்த நிலைமையில அவ வேற என்ன பண்ணுவா சொல்லு?
ம், மாமனார் மாமியார போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு ஹாயா புருஷனோட குடும்பம் நடத்திருக்கணும். அதை விட்டுட்டு சூசைட் பண்ணிக்க வந்திருக்கிறாளே. இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இதெல்லாம்.
கோத, என்னதான் காலம் மாறிண்டே வந்தாலும் வைதேகி மாதிரி பொண்ணுங்க இன்னும் இருக்கத்தான் செய்யறா. அவளுக்கு அவ வீட்டு பெரியவா சொல்லிக் கொடுத்த வாழ்க்கை முறை அதுதான்.
சரி, இப்ப பெரியவாளாம் சேர்ந்து என்ன முடிவு பண்ணிருக்கா?
நேத்து கூட வைதேகியோட அப்பா அவ மாமனார் வீட்டுக்கு போய் கோவமா பேசியிருக்கார். அதுக்கு அவளும் அவரை எடுத்தெறிஞ்சு பேசியிருக்கா. நிலைமையை பார்த்தா கொஞ்சம் சிக்கலாதான் இருக்கு.
கண்ணா, நான் ஒன்னு சொல்றேன், தப்பா எடுத்துக்க மாட்டியே?
சொல்லு.
இந்த மாதிரி பிரச்சனையில பெரியவாள்லாம் தலையிட்டா சிக்கல் இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும். பேசாம இந்த பிரச்சனைய நாமளே டீல் பண்ணலாமே.
இதையத்தான் நானும் அவாகிட்ட சொல்லிட்டு இப்போ உன்னை பார்க்க வந்திருக்கேன். ஏய், இன்னைக்கு ஒரு நாள் பெர்மிஷன் போட்டுட்டு என்னோட வெளியில வர முடியுமா?
ம், வைதேகியோட மாமனார் மாமியார பார்த்து பேசலாங்கிறியா?
இல்ல கோத, வைதேகியோட ஹஸ்பண்டை பார்த்து பேசலாங்கிறேன்.
ஹஸ்பண்டையா?
கோத, என்ன பொறுத்த வரைக்கும் வைதேகி சொல்றதை வச்சு பார்த்தா மாப்பிள்ள கண்டிப்பா ஒரு ஜெம்மா இருப்பாருன்னு தான் எனக்கு தோன்றது.
ஆமா, அவன் அவ்வளோ நல்லவனா இருந்தா வைதேகி இப்படி மாமனார் மாமியார் கிட்ட கஷ்டப்படுறத பார்த்துட்டு சும்மாவா இருப்பான்? என்ன பேசுற நீ?
கோத, என்ன பொறுத்த வரைக்கும் அவர் கூட ஒரு வகையில பாவம்தான். ஏன்னா வாழ்க்கை கொடுத்த அப்பா அம்மா ஒரு பக்கம், வாழ்க்கையை பங்கு போட்டுண்ட மனைவி ஒரு பக்கம். அவர் மட்டும் யார் பக்கம் பேசுவார் சொல்லு? இந்த உலகத்துல கல்யாணம் பண்ணிட்ட எல்லா ஆம்பளையும் பதில் சொல்ல முடியாத கேள்வி என்ன தெரியுமா? தாயா தாரமா யார் முக்கியங்கிற கேள்விதான். அம்மாவும் மனைவியும் பரஸ்பரம் புரிஞ்சுட்டு நடக்கலைன்னா இந்த பிரச்சனையில மாட்டிண்டு முழிக்கிறது அப்பாவி ஆம்பளைங்க தான். எனக்கு என்னமோ வைதேகியோட புருஷனும் அந்த மாதிரி ஒரு மனுஷனாதான் இருப்பாருன்னு தோன்றது. அவரை நேர்ல போய் பார்த்து பேசினா கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். என்ன சொல்ற?
சரி, போய் பார்த்து பேசலாம். ஆனா முதல்ல நான் எங்க எம்டி கிட்ட போய் பெர்மிஷன் கேட்டுட்டு வரேன்.
ஏய் இல்லப்பா, நானே வந்து அவர்கிட்ட விஷயத்த சொல்லி உனக்காக பெர்மிஷன் கேட்கிறேன், சரியா? அதான் மரியாதை.
சரி.
போலாமா?
ம்.
வா கண்ணா.
Good morning sir.
Good morning. எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சார்.
என்ன விஷயம்?
சார், கோதைக்கு இன்னைக்கு ஒரு நாள் பெர்மிஷன் கொடுக்க முடியுமா? நாங்க கொஞ்சம் வெளியில போக வேண்டியிருக்கு.
தாராளமாக போயிட்டு வாங்க. Permission granted.
Thank you sir.
Thank you sir.
Sir, எங்கே எதுக்குன்னு கூட கேட்காம உடனே பெர்மிஷன் கொடுத்துட்டீங்களே, ரொம்ப thanks sir.
உங்க ரெண்டு பேர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆபீஸ்ல பர்மிஷன் கேட்டுண்டு போற அளவுக்கு முக்கியமான வேலைன்னா அதன் மூலமா கண்டிப்பா யாருக்கும் நல்லது பண்ண தான் போறீங்க. கரெக்டா கண்ணா?
Correct sir. Sir, அன்னைக்கு பீச்சில்.
ஓகே, ரொம்ப நல்ல விஷயத்துக்கு தான் போறீங்க, போயிட்டு வாங்க. இது விஷயமா எந்த ஹெல்ப் தேவைப்பட்டாலும் நானும் செய்ய தயாரா இருக்கேன்.
Thank you sir.
Thank you sir. அப்புறம் நாங்கள் கிளம்புறோம்
நானும் வரேன். உங்களை வழி அனுப்ப வேணாமா? <laughs> கமா.
சார். அப்புறம் நாங்கள் போயிட்டு வரோம் சார்.
ஆ ஆ
போலாமா?
வரேன் சார்.
கண்ணா, பிரிஞ்சிருக்கிற கணவன் மனைவியை சேர்த்து வைக்கிறது இருக்கே, அது பெரிய புண்ணியம்பா. உங்களை மாதிரி நல்லவங்களா அடுத்தவங்களுக்கு உதவுறவாளா இருந்துட்டா இந்த உலகத்துல எந்த கணவன் மனைவியும் பிரிஞ்சிருக்க மாட்டா. போயிட்டு வாங்க.
Thank you sir.
Thank you sir.
நாங்கள் கிளம்புறோம்.
ம் ம்.
போகலாம் கோது.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.